அன்பு நலம் சார்ந்த அனைத்து அன்பர்களுக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் திருச்சிற்றம்பலம். இன்று நாம் ஒரு மிக முக்கியமான எந்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது திருமூலரால் அருளப்பட்ட அற்புதமான ஒரு சிவ யந்திரம். அதுக்கு பேர் navakari யந்திரம், navakari சக்கரம்னு பேர். navakari சக்கரத்தை நாம் திருமந்திரத்தினுள் அதனுடைய நற்பண்புகளையும் அது எவ்வாறு நமக்கு பலனளிக்கிறது என்பதையும் நான்காம் தந்திரத்தில் அதை காணலாம். அதாவது thiruvambala சக்கரத்திற்கு அடுத்தபடியாக அந்த navakari சக்கரம் நமக்கு எவ்வாறு, navakari சக்கரம் என்பது 100 பாடல்களை கொண்டது. அதனுடைய விளக்கங்கள் அப்படிங்கிறது 100 பாடல்கள் அதற்கு திருமந்திரத்தில் திருமூலரால் விளக்க உரை எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பாடல்களுடைய கருத்தும் பொருளும், அதாவது அதில் நம்ம ஒரு பாடல் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா கூட, அடைந்திடும் பொன் வெள்ளி கல்லுடன் எல்லாம் அடைந்திடும் ஆதி அருளும் திருவும் அடைந்திடும் அண்டத்து அமரர்கள் வாழ்வும் அடைந்திடும் வண்ணம் அறிந்திடு நீயே அப்படின்னு அதில் சொல்லியிருக்கார். அதாவது இந்த சக்கர வழிபாட்டை என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும், அடைந்திடும் பொன் வெள்ளி கல்லுடன் எல்லாம் அப்படிங்கிறதுல தொடங்குறார். இதே மாதிரி 100 பாடல்கள், அதாவது முன்ஜென்ம கர்ம வினை விலகும்லேருந்து பகை விலகும் அத்தனையும் அதில் நம்ம இதை வழிபடும் போது சாதகர் வாழும் இடத்தில் உள்ளோரும் அறிவுடையவர் ஆவார். அப்படி வரிசையாக அதனுடைய பலன்கள் விளக்கு உரையில் ஏராளமாக இருக்குது. navakari சக்கரம் என்பது அதாவது 9க்கு 9 81 கட்டங்களை உள்ளடக்கியது. அதில் நம்ம முதல் முறையாக க்ளீமில் தொடங்குது. ஓம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம், அது ஒரு 9 மந்திரங்களை உள்ளடக்கியது. அதுதான் இந்த சக்கரம். இது பொதுவான எல்லாருக்கும் உரியதான இந்த பொதுவான இது navakari சக்கரம் என்பது இதுதான். இந்த navakari சக்கரம் என்பது திருமந்திரத்துள் திருமூலரால் அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு நமக்கு நன்மைகள் மட்டுமே பயக்கக்கூடிய எந்திரங்கள் அப்படின்னு இருக்குது. இந்த சக்கர வழிபாட்டினால் நன்மை அடைந்தவர்கள் ஏராளமானவர்கள் உண்டு. இந்த சக்கரத்தை எவ்வாறு வழிபடுவது, எவ்வாறு இதை அமைப்பது, இப்போது நம்ம இந்த திருமந்திரத்திற்கு உரை எழுதிய ஆசிரியர்கள் அத்தனை பேருமே இதனுடைய மதிப்பையும் இதனுடைய பண்புகளையும் இதை ஏராளமாக இதை விவரித்து அற்புதமான எந்திரம், இதை வழிபாடு பண்ணும்போது நமக்கு அவ்வளவு நன்மைகள் கிடைக்குது, என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஆனால் இது எங்கே கிடைக்குது, யாரால் இது எழுதப்பட்டு அது வந்து ஆகம முறைப்படி ஒரு அற்புதமான நிலையில் சிவ யாகங்களால் பூஜிக்கப்பட்டு பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு இது உயிர் கொடுக்கப்பட்டு இது எங்கே கிடைக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் அதில் இருக்காது. ஏன்னா இதை செய்கிறதுக்கு நிறைய பேர் அதை தயாராக இல்லை. இதற்கு பொறுமையும் அதாவது கால அளவுகளும் கடினமான உழைப்பும் இதற்கு தேவைப்படுகிறது. இதை வந்து நம்ம ஒரு பிழையாக எழுதக்கூடாது. இதை வந்து ஒரு அற்புதமான எந்திரமாக நம்ம வந்து மாற்றி இதை பூஜை அறையில் வைத்து வணங்கும் போது இது ஒவ்வொரு நாளும் நமக்கு என்னென்ன நன்மைகளை அருளக்கூடியது, உயிர்காக்கும் எந்திரம் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரியான navakari சக்கரம் என்பது திருமந்திரத்துள் எல்லா எந்திரங்களினுடைய முதன்மையான எந்திரமான thiruvambalam சக்கரத்திற்கு அடுத்தபடியாக அதற்கு இணையாக அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த எந்திரம் அதாவது இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிற அளவு வந்து 12க்கு 12, இந்த 12க்கு 12 அங்குலத்தில் கூட இதை நம்ம முறையாக வடிவமைக்கலாம் அப்படிங்கிறது. அதாவது இது பிரணவ மந்திரத்திற்குள் அடக்கப்பட்ட ஒரு அற்புதமான சக்கரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த எந்திரங்கள் மூல மந்திரத்தை நாம் தினமும், அதாவது திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா, இதற்கு வந்து எவ்வாறு வழிபட வேண்டும், இதற்கு என்ன முறையான மலர்கள், என்ன முறையான நைவேத்தியம், இதெல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. இது வந்து காலையில் எந்திரிச்சு நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் இதற்கு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஒரு 15 நிமிடங்கள் இதற்கு ஒதுக்கி ஒரு மண்டலம் நம்ம வழிபடும் போது இதனுடைய நன்மைகளை நாம் பெறலாம் அப்படிங்கிறது. navakari சக்கரம் என்பது ஒரு அற்புதமான இது. அதனுடைய மூல மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு 3 வரிகளுக்குள் அடக்கமானது. இதை வந்து நம்ம ஒரு 108 முறை சொல்லும் போதும் கூட வெண்மலர்களால் அர்ச்சிக்கப்பட வேண்டும், இப்படி அருகம்புல்லும் அட்சதையும் கொண்டு வழிபட வேண்டும். அப்போ இதற்கு ரொம்ப முக்கியமானது இன்னொன்று என்னென்னா, அதாவது 9 விதமான வாசனாதி திரவியங்கள் இந்த எந்திரங்களை புனிதப்படுது. அது எழுதுறதுக்கு உண்டானவங்களுக்கு யார் இதை எழுதுறாங்க, இதை அமைக்கக்கூடியவர்களுக்கு உண்டான ஒரு முறைகள் அத்தனையுமே இதில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா 100 பாடல்களுக்கு விளக்கம் சொல்லும்போது அதில் தெளிவாக எல்லாமே வந்துடுது இல்லைங்களா? அது மாதிரி இந்த navakari சக்கரத்தை அதாவது யார் யாரெல்லாம் வழிபடலாம் அப்படிங்கிற இந்த எல்லோரும் இல்லத்திலோ அல்லது ஒரு வியாபார ஸ்தலத்திலோ அத்தனை இடங்களிலும் நாம் வைத்து வழிபட்டு நன்மைகளை பெறலாம் என்பதுதான் அதனுடைய விளக்கம். நன்றி. இந்த எந்திரம் navakari சக்கரம் என்பது இதனை வழிபட்டு ஏராளமானோர் இதன் நன்மைகளை உணர்ந்திருக்கிறார்கள், அறிந்திருக்கிறார்கள். இன்றும் கூட இந்த navakari சக்கரத்தினுடைய மதிப்பு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் எப்படி வருது அப்படின்னா, திருமந்திரத்தை படிக்கும்போது அதனுடைய தொடர்புகள், அதனுடைய சக்கரங்கள், அது எப்படி அமைக்கிறது, இது எங்கே கிடைக்குது அப்படிங்கிற தேடுதல்களில் நிறைய பேர் இருக்கிறதுனால தான் இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி. சிவாய நம. வணக்கம். நன்றி கலந்த வணக்கங்கள்.
6 நிமிஷம்.